நாடு ஆறு ஆண்டிகுவா அண்ட் பார்புடா ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒன்று என முன்னூறு அறுபது ஐந்து கடற்கரைகள் கொண்டதாக பிரபலமானது. கரீபியக் கடலில் லெசர் ஆண்டிலிஸ் தீவு கூட்டத்தில் அமைந்துள்ளது. இதில் இரண்டு முக்கிய தீவுகள் ஆண்டிகுவா மற்றும் பார்புடா, மேலும் சில சிறிய தீவுகளும் அடங்கும். தலைநகரம் செயின்ட் ஜான்ஸ். இது வண்ணமயமான துறைமுக நகரமாகும். காலனித்துவ கட்டிடங்கள் மற்றும் பரபரப்பான சந்தைகளுக்கு பிரபலமானது. இந்த இரட்டை தீவு குடியரசு கிழக்கு கரீபியக் கடலில் லெசர் ஆண்டில்ஸ் தீவு கூட்டத்தின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. இது பவளப்பாறைகள் மற்றும் பச்சை நீல நிறக் கடல் நீரால் சூழப்பட்டிருப்பதால் கடற்கரை விரும்பிகளுக்கு உண்மையான சொர்க்கமாக திகழ்கிறது. தேசிய பறவை மக்னிபிசன்ட் ஃப்ரிகேட் பேர்டு. சிவப்பு தொண்டைப்பையை உடைய இந்த மிகப்பெரிய கடற்பறவை வலிமை மற்றும் சுதந்திரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. திருவெங்கடம் Times. உலகில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ளன. அவற்றைப் பற்றியும் அவற்றின் கதைகளைப் பற்றியும் அறிய ஒரு நிமிடம் செலவிடுங்கள். குழு சேரவும்.